உலகெங்கிலும் உள்ள தமிழ் நெஞ்சங்களே, அன்பு சொந்தங்களே, Marundhu TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி மருந்து தொலைக்காட்சியை பார்த்துவிட்டு சோதிடம், மருத்துவம் இரண்டினாலேயும் பயன் பெற்று அதிலே ஏற்படுகின்ற கருத்துக்களை நிறைய நேயர்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். சிலர் சந்தேகங்களை கேட்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு நல்ல வரவேற்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் முதலிலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த ஜோதிட கேள்விகள், மருத்துவ கேள்விகள் என்று பல கேள்விகளை நேயர்கள் எழுப்பியிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் தனித்தனியாக பதில் சொல்லுவது என்பது இயலாத ஒன்று என்பதனாலே அனைவருக்கும் பயன் தருகின்ற வகையிலே பொதுவாக எடுத்து இங்கே கேள்விகளுக்கு பதில் தர இங்கே நான் முன் வருகிறேன். அந்த வகையிலே பழைய நிகழ்ச்சிகளை பார்த்துவிட்டு a tonic for internal organs என்று ஒரு பதிவு நாம் செய்திருந்தோம். அதிலே வெற்றிலை, லவங்கம், ரோஜா இதழ்கள், கிச்சிலி தோல் இவற்றை கொண்டு ஒரு தேநீர் செய்து பருகுவதை பற்றி நாம் சொல்லியிருந்தோம். இது எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அளவு என்பது ஒரு தீநீராக இருக்கின்ற பொழுது 2 தேக்கரண்டி காலை, 2 தேக்கரண்டி மாலை, இது சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்று. எ ப்ரிவென்டிவ் மெடிசன் என்கின்ற வகையிலே இப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாம். நோயுற்ற போது இதை 2 மடங்காக 4 முறையிலே, அதாவது 6 மணி நேரத்துக்கு ஒரு முறையிலே நாம் அதை எடுத்துக்கொள்வது என்பது பயன் தருவதாக அமையும். இது பக்க விளைவுகள் இல்லாதது என்பதனாலே த டோசேஜ் என்ற ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய அளவு என்பது இங்கே அச்சப்பட வேண்டியக்கூடிய அவசியமில்லை. 4 முறை எடுத்துக்கொள்ளலாம். பாலருக்கும் இதை தாராளமாக தரலாம். அடுத்து இன்னொரு நேயர் கேட்டிருக்கிறார்கள், மகளுக்கு பல மருத்துவங்கள் எடுத்து சித்த மருத்துவத்திலே, ஆயுர்வேத மருத்துவத்திலே உடல்நிலையிலே உயிர் பெற்று வந்தால் முகத்திலே நிறைய கொப்புளங்கள் வந்திருக்கிறது, அடிக்கடி வருகிறது. இது வாராமல் இருப்பதற்கு என்ன எளிய மருந்து கூறுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். முகத்திலே கொப்புளங்கள் வருகிறது என்ற பொழுது குருதி மாசுபடுவதனாலே ஏற்படுகின்ற ஒன்று. குருதியை நாம் சுத்திகரிக்கின்ற பொழுது இப்படி கொப்புளங்கள் வாராது நாம் தடுத்து கொள்ள இயலும். சாதாரணமாக ஒரு மஞ்சள் குர்குமின் என்று சொல்லுகின்ற வேதிப்பொருளை உள்ளடக்கியதாக விளங்குகிறது. இந்த மஞ்சள் நம் வீட்டு வாயில் படியிலே இருந்து பூஜை அறை வரையிலே அதை பயன்படுத்துவது என்பது நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற மறைமுகமான ஒரு பொக்கிஷம். அதை உணவிலேயே நாம் சேர்த்து கொள்ளுகிறோம். இந்த குர்குமின் என்பது ஒரு வலி நிவாரணியாக, ஒரு புண்களை ஆற்றக்கூடிய antibacterial, antifungal, antimicrobial, antibiotic என்றெல்லாம் சொல்லுகின்ற வகையிலே இந்த மஞ்சள் நமக்கு பலன் தருகிறது. இந்த மஞ்சளை அரை தேக்கரண்டி பாலோடு சேர்த்து பருகுவதினாலே இந்த கொப்புளங்கள் வாராது தடுக்கப்பெறும். அது மட்டுமல்லாமல் சோற்று கற்றாழை, அலோவேரா, அதனுடைய சாறு எடுத்து கொப்புளங்களின் மேலே போட்டு வைப்பதனாலே வெகு சீக்கிரத்திலே கொப்புளங்கள் மாறிப்போகும். அதனுடைய வடு கூட தெரியாமல் வற்றி போகும். முகத்திலே வலி இருக்கிறது, தலையிலே நீர் கோர்த்து கொண்டிருக்கிறது, இதற்கு மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த தலை நீர் ஏற்றம் குறைவதற்கு ஏதேனும் எளிய மருந்து உண்டா என்று ஒரு நேயர் கேட்டிருக்கிறார். இது சைனுசிட்டிஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய ஒரு நோய். முகத்திலே நீர் ஏற்றம் என்று வருகின்ற பொழுது கண்களுக்கு மேலாக 2 பைகள், கண்களுக்கு கீழாக 2 பைகள் என்று முகத்துக்கு உள்ளாக 4 பைகளை இறைவன் கொடுத்து அதிலே முகம் குளிர்ச்சியாக தலையிலே இருக்கின்ற உள் உறுப்புகள், என்சான் உடலுக்கு சிரசே பிரதானம் என்று சொல்லுவார்கள். இந்த பிரதானமான சிரசு குளுமையாக இருப்பதற்காக இறைவன் கொடுத்த ஒரு டிவைஸ் என்று சொல்லுகின்ற ஒரு நிலை. அப்படிப்பட்ட நிலையிலே கண்களுக்கு பின்னாலே நீரை தேக்கி வைக்கின்ற 4 பைகளை இறைவன் கொடுத்திருக்கின்றான். அது சைனஸ் என்று சொல்லுகின்ற சாக் என்று சொல்லுகின்ற பைகள்.
இதில் நீர் அதிகமாக ஆகின்ற பொழுது இதை ஓவர்ஃப்ளோ என்று சொல்லுகின்ற வகையிலே அது வெளி வரக்கூடிய நிலையிலே அங்கே வீக்கம் ஏற்படுவது, த இன்ஃபெக்ஷன் என்று சொல்லுகின்ற வகையிலே அந்த சளியிலே தொற்று ஏற்பட்டு வீக்கம், வலி, காய்ச்சல் காணுவது, கண்களிலே நீர் கசிவது, கண்கள் வலி ஏற்படுவது, சூரிய வெளியிலே போகின்ற பொழுது கண்களிலே வலி, தலைவலி ஏற்படுவது என்பது இயற்கை. இதை அறுவை சிகிச்சை செய்வதனாலே உடனடியாக பலன் ஏற்படும் என்றாலும் மீண்டும் மீண்டும் தலையிலே நீர் கோர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அபாயம் உண்டு என்பதனாலே இயற்கை முறையிலே இதை பின்பற்றுவது நலம். பொதுவாக துளசி, வெற்றிலை, புதினா இந்த மூன்றிலே ஏதேனும் ஒன்றை நீரிலே இட்டு ஒரு அரை தேக்கரண்டி ஓமம், அஜ்வின் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற ஓமத்தை நீரிலே இட்டு துளசியோ வெற்றிலையோ புதினாவோ ஏதேனும் ஒன்றோடு ஓமத்தை இட்டு நன்கு காய்ச்சி வருகின்ற ஆவியை மூக்கிலே சுவாசிப்பதினாலே நாளடைவிலே இந்த தலையிலே இருக்கின்ற நீர் என்பது கசிந்து கரைந்து வெளியேறக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதோடு கூட இன்ஃபெக்ஷன் என்று சொல்லக்கூடிய தொற்றை போக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக இந்த ஆவி பிடிப்பது என்பது இவருக்கு பயன் தரும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அடிக்கடி குளிர்பானங்கள் பருகுவது, அடிக்கடி தலைக்கு குளிப்பது, தலைக்கு குளித்துவிட்டு உடனடியாக துடைக்காமல் ஈர தலையோடு இருப்பது இந்த சைனசிட்டிஸ் என்கின்ற நோயை அதிகப்படுத்தும் என்பதையும் நாம் கவனத்திலே கொண்டு இந்த நோய் வாராமல் தடுத்து கொள்வது என்பது மிக முக்கியம் என்று சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இரத்த வட்டு அணுக்கள் குறையாமல் இருப்பதற்கு, அது குறைந்த போது அதை நிறைவு செய்வதற்கு ஒரு எளிய மருத்துவத்தை நாம் பார்த்தோம். அதிலே பப்பாளி இலையோடு மஞ்சள் சேர்த்து கொதிக்க வைத்து குடிப்பதனாலே இந்த பிளேட்லெட்ஸ் என்பது குறைவது நிறுத்தப்பெறும். அதோடு கூட இஞ்சி சாறு தேன் சேர்த்து பருகுவது அல்லது மஞ்சள் தூளோடு தேன் சேர்த்து பருகுவது என்று மூன்று எளிய மருந்துகளை நாம் கூறியிருந்தோம். இவை மூன்றையுமே சாப்பிட வேண்டுமா என்று ஒரு சந்தேகத்தோடு ஒரு நேயர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த மூன்று மருந்துகளிலே எது நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியதோ அதை ஒன்று எடுத்துக்கொண்டாலே போதும். இந்த மூன்றையும் ஒரு சேர சாப்பிடுவது என்பது அமுதும் விஷமாகும் என்பதை நாம் மனதிலே வைத்து எதையுமே அளவோடு பயன்படுத்துவது. இந்த மூன்றிலே ஏதேனும் ஒன்றை பின்பற்றினால் போதும். அதிலே முதல் தரமானது பப்பாளி இலை மஞ்சள் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மருத்துவ ஜோதிடம் என்கின்ற பகுதியிலே ஒவ்வொரு ராசியாக நாம் பலன்களை பார்த்து வருகின்றோம். என்னென்ன நோய்களை அவர்கள் தருவார்கள், அவர்களுக்கு வரக்கூடும் என்றெல்லாம் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே விருச்சிக ராசி வரையிலே நாம் பார்த்திருக்கின்றோம். கும்பராசியான எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், மீன ராசியான எனக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று நிறைய நேயர்கள் கேட்டிருக்கிறார்கள். உங்கள் ஆர்வத்துக்கு நான் மதிப்பு கொடுப்பதாக விழைகிறேன். அந்த வகையிலே விருச்சிக ராசியிலே இருந்து வரும் நிகழ்ச்சிகளிலே தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று தொடர்ந்து வரும். அதன் பின்னாலே விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் வருகின்ற நோய்களை நாம் நிச்சயம் பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியிலே சோதிட கேள்வியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நாம் சொல்லியிருந்ததை பார்த்து ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். அவர் சிதம்பரத்தைச் சேர்ந்தவர். 30/4/1960 என்கின்ற ஆண்டிலே பிறந்திருப்பவர். அவருடைய லக்கணம் என்று சொல்லுகின்ற பொழுது மீன லக்கணம், ராசி மிதுனத்தை சார்ந்து வந்திருக்கிறது. லக்கணத்துக்கு 6ஆம் இடத்ததிபதி, 8ஆம் இடத்ததிபதி, 12ஆம் இடத்ததிபதி நோய் தருபவராக நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த சகோதரர் மிதுன ராசி மீன லக்கணம் என்று இருக்கின்ற போது லக்கணத்துக்கு 6வது இடம், அதாவது அக்யூட் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய நோய்க்கு அதிபதியாக சூரியன் விளங்குகிறார். லக்கணத்துக்கு 8வது இடம் த கிரானிக் டிசீஸ் என்கின்ற நிலையிலே சுக்கிரன் விளங்குகிறார். இந்த லக்கணத்துக்கு 6, 8 இரண்டுக்கும் உரியவர்கள் நோய் தரக்கூடியவர்கள். இவர்கள் இருவருமாக சேர்ந்து லக்கணத்துக்கு 2வது இடமான மீன லக்கணத்துக்கு 2வது இடமான மேஷத்திலே விளங்குவதினாலே சூரியனும் சுக்கிரனும் ஒளி கிரகங்கள். இந்த ஒளி கிரகங்கள் 2வது இடமான நேத்திர ஸ்தானத்திலே இருப்பதினாலே கண்களிலே பிரச்சனைகளை அவர்கள் தரக்கூடியவர்களாக விளங்குகிறார்கள். பொதுவாக அடிக்கடி கண்களிலே பிரச்சனை, பற்களிலே பிரச்சனை, வாக்கு என்று சொல்லுகின்ற வார்த்தைகளை நாம் காப்பாற்ற முடியாத ஒரு நிலை, பணத்தட்டுப்பாடு என்றெல்லாம் சொல்லுகின்ற வகையிலே பிரச்சனைகளை இந்த சுக்கிரனும் சூரியனும் தரக்கூடியவராக விளங்குகிறார்கள். அதோடு கூட இவருக்கு புதன் திசையிலே கேது புத்தி என்கின்ற நிலை நடந்து வருகிறது. லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தை கேது பெற்றிருக்கிறார். அவருடைய புத்தி காலத்திலே விரயத்தை தரக்கூடியவராக விளங்குகிறார். கேது 12லே இருப்பதினாலே ஞானத்தை அளிப்பவர் என்றாலும் கெடுத்து கொடுப்பவர் கேது என்கின்ற வகையிலே முதலிலே பிரச்சனைகளை கொடுத்துவிட்டு அதனாலே ஒரு பாடத்தை நமக்கு தருபவராக விளங்குகிறார். இந்த புதன் திசை புதன் திசையிலே கேது புத்தி, இப்படி நடக்கின்ற பொழுது திசாநாதன் நமக்கு மேல் அதிகாரியாகவும் இந்த புத்திநாதன் கீழ் அதிகாரியாகவும் இருந்து நம்மை நடத்துவதனாலே புதன் கிழமை அன்று கிடந்த கோலத்திலே இருக்கின்ற நாராயணனை வணங்குவது என்பது இது மேல் அதிகாரிக்கு ஒரு பிரீதியாக அமையும். அதோடு கூட திங்கட்கிழமை அன்று விநாயகரை வழிபடுவது என்பது இது புத்திநாதனை நமக்கு சமாதானப்படுத்துவதாக விளங்கும். புதன் கேது இருவரையும் வழிபடுவது என்பது நோயிலிருந்து விடுபடுவது, நமக்கு விரயத்தை செலவு தாராமல் பாதுகாக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதோடு கூட அன்றாடம் 9 பச்சை பயிறு, முழு பயிறு, உடைக்காத பயிறு புதனுடைய தானியமாக அங்கே விளங்குகிறது. 9 பச்சை பயிரோடு ஒரு கொள்ளு, இந்த கொள்ளு கேதுக்கு தானியமாக நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அன்றாடம் காலையில் குளித்துவிட்டு 9 பச்சை பயிறு, ஒரு கொள்ளு ஒரு பேப்பரிலே மடித்து அதை பூஜை அறையிலே வைத்து இறைவனை வேண்டிக் கொண்டு காலையிலே உடலோடு பாக்கெட்டிலே வைத்துக்கொண்டு அடுத்த நாள் வரையிலே வைத்திருந்து அடுத்த நாள் எடுத்துவிட்டு புதிதாக வைப்பது, இப்படி ஒவ்வொரு நாளும் புதிதாக மாற்றி அந்த தானியத்தை வைத்துக்கொண்டு நாம் உபயோகப்படுத்திய தானியங்களை ஒரு சேர சேர்த்து எங்கேனும் நீரில் நிலையிலே விட்டு விடுவது அல்லது பசுக்களுக்கு உணவாக கொடுத்து விடுவது என்பது இந்த புதன் கேதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரமாக விளங்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பு நேயர்களே, இதுபோல உங்களது சோதிட கேள்விகளை நீங்கள் தாராளமாக எழுதி அனுப்புங்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக இல்லை என்றாலும் இதை ஒரு சேர பார்க்கின்ற பொழுது ஒன்றே பலருக்கு பயன் தருவதாக நிச்சயம் அமையும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பு நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் உங்கள் சந்தேகங்களையும் நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி Dr. sakthisubramani.com மற்றும் யூடியூபில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். மற்றவர்களுக்கும் பரிந்துரை செய்து பயன்பெறச் செய்யுங்கள். இந்த ஆரோக்கியம் என்பது அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.